Welcome back to all K V K brother farm AQUARIUM. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனல் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம வீடியோவே போடுறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாள் ஒரு நாற்பது நாளுக்கு மேலே ஆகுது இப்போ தான் ஒரு வீடியோ போடுறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல்லாக ஒரு கிளியரன்ஸ் சேல் தான். எல்லாமே ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிளாட் வெரைட்டிஸ் மிக்சடு இருக்கும். எல்லா வெரைட்டிஸுமே இதில் இருக்கும். ஒரு அஞ்சாறு வெரைட்டிஸ் கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்வாட்டெயிலும் இருக்குது. இதெல்லாமே ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்குள்ளே தான் இருக்கும் பேரு. எல்லாமே வந்து நல்ல குவாலிட்டியில் நல்ல சைஸில் இருக்கும். கொஞ்சம் யூனிக்கான வெரைட்டிஸ்லாம் இருக்கும். பிளாக் கலர் பிளாட்டி, அதுலேயே நோஸ் கேப் இருக்க பிளாட்டி, அது மாதிரி கொஞ்சம் வெரைட்டிஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கீழே பார்க்குறீங்க இல்லைங்களா, வேலிஸ் நிறைய பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நாள் நம்ம ஃபிஃப்டி ருபீஸ்க்கு சேல் பண்ணியிருந்தோம். இப்போ நம்ம கொடுக்க போகிற ரேட்டு கேட்டிங்கன்னா வெறும் தேர்ட்டி ருபீஸுக்கு தான் நம்ம சேல் பண்ண போகிறோம். ஒரு கப்பு தேர்ட்டி ருபீஸ் தான். மற்ற ஷாப்பில் எல்லா இடத்துலையுமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் சேல் பண்ணுறேன். ஏன் நானுமே வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் சேல் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ நம்ம இது கிளியரன்ஸ் சேலுன்றத ஒரே காரணத்தினால மட்டும்தான் இப்போ நம்ம இதை தேர்ட்டி ருபீஸ்க்கு நம்ம சேல் பண்ணுறோம். இந்த கப்பை பாருங்கள், பிளான்ட்டை பாருங்கள், ஃபுல்லாகவே ரூட்டட் வந்த பிளான்ட்டு தான். நல்லா சைஸ் ஆகிடுச்சு. எல்லாமே வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் அவுட்டோரில் செட் பண்ணுறதுக்கு பக்காவாக இருக்கும். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் எல்லாத்தோடைய ப்ரைஸும் தெரியும். இது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபார்ம் ஃபுட்டு இருக்குது. அதுவுமே வந்து நம்ம ப்ரைஸ் எல்லாம் கொஞ்சம் குறைச்சாச்சு. அது என்ன ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அது டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். அதுவுமே வந்து முன்னே நீங்கள் வாங்கின ப்ரைஸுக்கு இருக்காது. எல்லாமே ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் நம்ம கம்மி பண்ணியிருக்கோம். இப்போ ஜீரோ பாயிண்ட் ஃபோர் எம்எம் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா அந்த ரேஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் guppy, அதாவது ஜெட் பிளாக் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த guppy. அடுத்தது பார்த்திங்கன்னா இதில் ப பக்குபா பிளான்ட் இருக்கும். இந்த வெரைட்டியுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வெரைட்டிஸ். இது நல்லா ஹார்டாக வளரும், ரொம்ப ஜெயிண்ட்டாகவே வளரும். நம்ம சேலுக்காக கப்பில் போட்ட பிளான்ட்டு தான். அது எந்த அளவுக்கு ஜெயிண்ட்டாக வளர்ந்துச்சு பாருங்கள். இப்போ இதையே கட் பண்ணி கட் பண்ணி வைக்கலாம், அந்த அளவுக்கு வளர்ந்துருச்சுங்க. இதுவுமே வந்து ஒரு பிளான்ட் வந்து முப்பது ரூபா தான், அதாவது ஒரு கப்பு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கிங்க. டிரான்ஸ்போர்ட் வந்து இப்போ நம்ம பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா நமக்கு கொஞ்சம் வேலை கொஞ்சம் போயிட்டுருக்கு. அதனால டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். முடிஞ்ச வரைக்கும் நேரில் வந்து பார்த்து உங்களுக்கு என்னென்ன ஃபிஷ்ஷஸ் இருக்கோ பார்த்து வாங்கிக்கிங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மினிமம் வந்து நம்மக்கிட்ட பை பண்ணோன்னாவே இப்போ ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் அதுக்கு மேலே தான் நம்ம வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் யாராச்சும் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா முந்நூறுரூவாய்க்கு மேலே இருந்தால் மட்டும்தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஹண்ட்ரடு ஃபிஃப்டி இதுக்கெல்லாம் நம்ம தரமாட்டோம். ஏன்னா நம்ம இது ஹோல்சேலுக்காக கொண்டுட்டு போயிட்டுருக்கோம். ப்ரைஸுமே வந்து நம்ம ரொம்ப ட்ராப் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா போலார் பேரட்டு நம்மக்கிட்ட ப்ரீடானது தான். இது ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா. எல்லாமே சைஸ் வந்துடுச்சுங்க. அதாவது ஒரு ஒன் இன்ச்சு சைஸில் தான் இருக்குங்க. எல்லாமே நம்மக்கிட்ட ப்ரீடானது தான். நல்ல குவாலிட்டி, நம்ம தண்ணியிலே ப்ரீடானதுன்றதுனால நல்லாவே செட் ஆகிடுச்சு இது நம்மக்கிட்ட. நீங்களும் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள்கிட்ட ஃபிஷ் அடி வாங்குறது அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது. நம்மகிட்ட பார்த்திங்கன்னா guppy ரஸ் பிளான்ட்டும் வந்து நிறைய இருக்குது. ஒரு ரெண்டு மூணு ஃப்ரிட்ஜ் பாக்ஸாகவே இருக்குது. நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் நம்ம அந்த பிளான்ட்டு கொடுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஃபிஷ்ஷஸ் வந்து நம்ம ரேட்டு குறைச்சிருக்கிறோம். அதனால் நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவை பாருங்கள். அப்போ தான் இதோட ப்ரைஸ் லிஸ்ட்டு எல்லாமே தெரியும். இது வந்து பார்த்திங்கன்னா போலார் பேரட்டு, எல்லாமே பெரிய சைஸு.
ப்ரீடிங் பண்ணுற சைஸ் எல்லாமே பெரிய சைஸு. இது ஒரு பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். நான் இன்னும் மேல் ஃபீமேல் வந்து எதுவும் ஐடென்டிஃபை பண்ணலை, குரூப்பாக தான் இருக்குது. இதுவுமே வந்து நம்மக்கிட்ட ப்ரீடானது தான். நம்ம ஒரு பேட்ச் பிரித்து வச்சுருந்தோம். இப்போ அந்த பேட்ச் எல்லாமே சேலுக்கு இருக்குது. இது ஒரு பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நீங்கள் எவ்வளோ பீஸ் கேட்டாலும் இதில் எடுத்துக்கலாம். ஒரு முப்பது பீஸ் பக்கம் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேல் ஃபீமேல் பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி போட்டோம்னா உடனே வந்து பேர் ஆகிடும். இப்போ இதுலேயுமே நிறைய பேராக இருக்கும், தெரியலை. இது வந்து பார்த்திங்கன்னா மிக்சடு guppy. மிக்சடு கப்பினா நம்மக்கிட்ட வர இம்போர்ட்டட் கப்பீஸ்லேருந்து குவாலிட்டி கம்மியாக வருது இல்லைங்களா, அதெல்லாம் எடுத்து போட்டு நம்ம வச்சுருப்போம். அதை தான் மிக்சடு கப்பின்னு சேல் பண்ணுவோம். இது ஒன்றும் இல்லை, ஒரு பீஸே வந்து பதினஞ்சு ரூபா. மிக்சடு guppy அந்த ரேட்டுக்கு தான் நம்ம கொடுக்குறோம். எல்லாமே இம்போர்ட்டட்லேருந்து வந்தது தான். இது ஒரு பீஸ் வந்து பதினஞ்சு ரூபா. இது வந்து பார்த்திங்கன்னா ரெட்டு டம்போயர் ஃபீமேல் ஒன்று இருக்குது. இதோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ஏன்னா இது ஒரு நல்ல குவாலிட்டியில் ரொம்ப நாள் நம்மக்கிட்ட இருக்குது. இதோடைய மேல் வந்து இறந்துருச்சு, அதனால் ஃபீமேல் மட்டும் வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ரெட் கேலக்ஸி நிமோ கேண்டி லைனில் வந்தது தான் கேலக்ஸி. இதில் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்குது. இதுவுமே வந்து நல்ல குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு மேல் நம்மக்கிட்ட இருக்குது. இது மேல் மட்டும்தான் இருக்குது, ஃபீமேல் எதுவும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது ஃபீமேல், இது ரெட்டு. இதெல்லாம் வந்து பீஸ் வந்து ஐம்பது ரூபா தான். ஃபீமேல் பீட்டாஸ் எல்லாமே ஒரு பீஸு ஐம்பது ரூபா. நல்ல குவாலிட்டியில் எக்கு லோடாக இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேல் பீட்டா எல்லாமே வந்து ஜுனல் சைஸ் நம்மக்கிட்ட ப்ரீடானது, நம்ம தண்ணியிலே வளர்ந்தது. நம்ம இதுங்கெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்காததுனால எல்லாமே சைஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. இன்னும் ஃபுல் க்ரோத் ஆகலை. நம்மளும் இதுக்கு ஒழுங்கான ஃபீடும் கொடுக்கல. முழுக்க முழுக்க இது நம்ம மேலே இருக்க தப்பு தான். பீட்டா மட்டும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. பீட்டா மேலோடைய ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது நம்ம ஓரலாக தான் காமிச்சிருப்போம். இது எதுவுமே நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக காமிச்சிருக்க மாட்டோம். இந்த ஃபீமேலை பாருங்கள், நல்லா டெய்லோட நல்லா எக்லோட இருக்கும். இந்த மாதிரி ஃபீமேலும் வந்து பீஸ் வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான். நம்ம எல்லா ஃபிஷ்ஷஸுமே இதை சேல் பண்ணணுன்றதுக்காகவே நம்ம எல்லாமே ரேட்டு குறைச்சாச்சு. பீட்டாஸ் வந்து இன்னும் ரேட்டு கம்மியாகவும் இருக்குது, ஃபார்ட்டி ருபீஸ்க்கும் இருக்குது. ரொம்ப சின்ன சைஸாக இருந்துச்சுன்னா ஃபார்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் அந்த ரேஞ்சுக்காக கூட கொடுத்து விட்டுறலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இம்போர்ட்டட் வெரைட்டிஸ். இது அதிகமாக குட்டிங்களை சாப்பிடலை, நல்ல குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் தான் இதுவும். ரெட் லேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த வெரைட்டியில் நம்மக்கிட்ட நல்ல ப்ரீடாக இருக்குது, நிறைய இருக்குது இதில். இது ஒரு பேரே வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி ருபீஸ் தான். அதாவது இம்போர்ட்டட் guppy வெறும் எழுபது ரூபா தான். நீங்கள் ஸ்டார்ட் அப் பண்ணணுன்னாக்கா இந்த மாதிரி வெரைட்டிஸ்லேருந்து எடுத்து பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓல்டு லைன் வெரைட்டிஸ் தான் இது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸ்டெயின் வந்து கொஞ்சம் கூட மிஸ்மார்க்கிங்கோ எந்த ஒரு பிரச்சனையுமே வரலை. குட்டிங்களை சாப்பிடல ஃபஸ்ட்டு. இதில் நான் ஒரு மூணு ஃபிஷ்ஷில் ஆரம்பித்தது தான், நிறைய இருக்குது இப்போ.
பீட்டாஸ் வந்து நம்மகிட்ட சொல்லவே தேவையில்ல, அவ்வளோ பீட்டாஸ் கிடக்கு. நம்ம ஒரு பேட்ச் ப்ரீட் பண்ணோம், பாதி சேல் பண்ணோம், இன்னும் கொஞ்சம் மட்டும்தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் ஃபார்ம் ஒர்க் போனதுனால இதை எதுவுமே பார்க்காம விட்டுட்டோம். அதனால் சரி இது நம்மளால் பார்க்க முடியலன்றதுனால கொஞ்சம் சீக்கிரமாக இதெல்லாம் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த guppy வந்து பார்த்திங்கன்னா சாண்டா கிளாஸு. சாண்டா கிளாஸ் வந்து ஒரு பழைய லைன் தான், அதுவுமே அதே ரேட்டு தான் வரும், அறுபது ரூபா அந்த ரேஞ்சு கொடுத்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் டெக்ஸிடோ, இதெல்லாம் ஐம்பது ரூபா பேர் அந்த ரேஞ்சுக்கு கொடுத்து விட்டுடலாம். மோஸ்ட்லி இதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எல்லாமே மோஸ்ட்லி சேல் ஆகிடுச்சு. இருக்கிறது எல்லாமே நம்ம கிளியர் பண்ண போகிறோம். அதனால் நம்ம இருக்கிற ரேட்டுக்கு கொடுத்து விட்டுறலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். நேரில் வாங்க, நேரில் வரவங்களும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்போம். சீக்கிரமாக இருக்கிற ஃபிஷ்ஷை சேல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஃபிஷ்ஷில் ஆரம்பித்தது தான் இது. இது செம்ம ஃபிஷ் ஆயிடுச்சு. இது நம்மக்கிட்ட ஃபிஷ் வாங்குற எல்லாருக்குமே தெரியும். இதில் ரிப்பனும் இருக்கும், நான் ரிப்பனும் இருக்கும். சீத்தான்னு சொல்லுவாங்க ஒரு சில இது பேர். இதுவுமே நல்ல குவாலிட்டியான ஃபிஷ்ஷு. இதுங்களும் குட்டிங்களை அதிகமாக சாப்பிடலை. இது நிறையவே இருக்குது. எல்லாமே juvenile size, first breeding size. நீங்கள் எடுத்துகிட்டு போனால் குட்டியாக இருக்கும். அதோடைய குவாலிட்டியை பாருங்கள், நல்ல கலரேஷனும் நல்ல குவாலிட்டியான ஃபிஷ்ஷஸ் தான் இதுவும். நம்மக்கிட்ட வந்து நல்லாவே ப்ரீட் ஆயிடுச்சு. உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு வர மாதிரினா ஃபஸ்ட்டு ஃபோன் நம்பர் கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க. எடுத்தது நேராக வந்துடாதீங்க. ஏன்னா நம்ம ஒர்க் அந்த மாதிரி, நம்ம வீட்டில் இருப்போம், இருக்க மாட்டோம். இது ஃபார்ம் இல்லை, வீடு தான். நம்ம வீட்டில் தான் குட்டியாக ஃபார்ம் மாதிரி வச்சுருக்கோம். Okay, thank you.